தினக்கூலிக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கூலி பணம் பார்க்க போயிட்டு இருக்கீங்க. திராவிட மாடலோட சாதனை. இங்கே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக வணக்கம். ஐயா, இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுங்க. இன்னைக்கு வந்து சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கா அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்விங்க ஐயா. இன்றைக்கி நீங்கள் போய் தேசிய கொடியை வந்து ஏற்றி வச்சுருக்கீங்க. ஒரு இன்றைக்கி சுதந்திர தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி சுதந்திர தினமா அப்படிங்கிறத எங்களுடைய கேள்விங்க ஐயா. ஒன்றும் இல்லைங்க ஐயா, ஒரு முப்பது நாற்பது வருஷமாக அவங்களுடைய புள்ள குட்டி இவங்களெல்லாம் விட்டுட்டு தூய்மை பணியாளர்கள், யார்? தூய்மை பணியாளர்கள். நம்ம நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்ரூம் ஆகட்டும், சிங்க் ஆகட்டும், சொல்லலாம் நம்ம வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு குப்பை கவரை கூட வீட்டில் இருக்கிறவங்க தூக்கிறதுக்கு யோசிப்பாங்க, சரிங்களா? ஒரு நம்ம வீட்டில் யூஸ் பண்ண பொருளை அதை குப்பையில் வந்து போட்டு வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடணும் அப்படின்னா கூட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து யோசிப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. அதை நம்ம அந்த குப்பை கவரை தூக்குறதா அப்படின்னு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ண குப்பையவே நம்ம தூக்க மாட்டோம். ஒரு பாத்ரூமை கழுவுறதா இருந்தால் கூட நம்ம யோசிப்போம், இதை நம்ம கழுவுறதா, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யாராவது கழுவ வைக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ஒட்டுமொத்த குப்பையும், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, முப்பது நாற்பது வருஷமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த குப்பையும் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த அருவருப்பு இதெல்லாம் இல்லாமல், அது என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு மலமாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து மூட்டை கட்டி தான் அந்த குப்பை தொட்டியில் போடுவாங்க, புரியுதுங்களா? அதை வந்து ஒரு அருவருப்பு இல்லாமல் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கிறதுனால தாங்க அவங்க தூய்மை பணியாளர்கள். ம் இதெல்லாம் வந்து இத்தனை வருஷமாக அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எதுக்காக? எப்படியாவது எப்படியாவது நமக்கு வந்து இது வந்து பர்மனெண்ட் ஆகிடாதா, நம்ம ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிட மாட்டோமா? பேருக்கு வந்து அவங்களோட டீ காஃபி குடிக்கிறது, கூட உட்காந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு கிடையாதுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க? எனக்கு ஒரு பர்மனெண்ட் வேலை, அது கவர்மெண்ட் வேலையாக வேணுங்கிறாங்க. அதை வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு, ப்ரைவேட் ஏஜென்சிக்கு மாற்றி விட்றீங்க அப்படின்னா அவங்க கவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்களா? அந்த ப்ரைவேட் கம்பெனி நினச்சா இன்றைக்கி இந்த தூய்மை பணியாளர்களை வச்சுருப்பாங்க, மறுநாளே தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற அங்கீகாரமா நீங்கள்? ம் இத்தனை வருஷமாக எதுக்காகங்க போராடினாங்க? அதாவது எதுக்காக அந்த வேலையில் வந்து தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு ஈடுபட்டாங்க? ஒரு கவர்மெண்ட் வேலையாக நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அர்ப்பணித்தாங்க. அவங்களுடைய அதாவது நம்மளையெல்லாம் பொதுமக்களையெல்லாம் வந்து தூய்மையாக வச்சுருக்கிறதுக்காக அவங்களுடைய தூய்மையெல்லாம் இழந்துக்கிட்டு தாங்க போகிற இந்த வேலையில் ஈடுபாடோடு செஞ்சிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய வீட்டில் இருக்கிற குப்பையை நம்மளே எடுக்கிறதுக்கு யோசிப்போம். ஆனால் அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை எடுத்து கொண்டு போய் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இதுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய அங்கீகாரமாக நீங்கள் நினச்சி கொடுக்குறீங்களா? ப்ரைவேட்டுக்கு மாற்றி விட்டுட்டா அவங்க வந்து ப்ரைவேட் எம்ப்ளாயாக போயிடுவாங்க. இது கூட உங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. அவங்க என்ன கேட்குறாங்க? கவர்மெண்ட் எம்ப்ளாயாக எங்களை ஆக்குங்கன்னு தான் கேட்குறாங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது, நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான் அவங்க நிறைவேற்ற சொல்லி கேட்குறாங்க.
ஆனால் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து அவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க போராடுறதுக்கும் அவர் வரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் வந்து எப்போ நாங்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்தோம் அப்படின்னு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு கேள்வியை கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தாங்க கொட்டை எழுத்துல இருக்குதுங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ஆகிய எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தீங்க அப்படின்ட்டு. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளே உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் நீங்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்க போகிறீங்க? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் தாங்கய்யா. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்ன வாக்குறுதிகள் தான் அது. அதை நம்பி இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. எங்கே நம்ம ஒரு பர்மனெண்ட் எம்ப்ளாயாக ஆக்கிடுவாங்களோ, ஆக்கி கொடுப்பாங்க இவங்க அப்படின்னு நினச்சி தான் ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களையும் வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிகிறீங்க பார்த்தீங்களா? இவங்க போராடிட்டு இருக்காங்க ஐயா. ஒரு பதிமூணு நாளாக போராடிட்டு இருக்காங்க. இந்த பதிமூணு நாளாக போராடிட்டு இருக்கிறவங்கள அடித்து ஆடு மாடு ஏற்றுற மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிட்டு போகிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? சரி, நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். வந்து இந்த கூட சப்போர்ட்டுக்கு வந்து இந்த கூட கூட்டணி கட்சிகள் இருக்கீங்க பார்த்தீங்களா? கூடி கூடி பேசுகிற கூட்டணி கட்சிகள் இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க இன்றைக்கி கேட்டால் உச்சமன்ற நீதிமன்ற தீர்ப்பை வந்து நாங்கள் மதிக்கணும், இது வந்து நீதிமன்றமும் காவல்துறையும் சேர்ந்து பண்ணுறது தான், தமிழ்நாட்டு அரசுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வந்து எப்படிங்க வாய் கூசாமல் பொய் சொல்கிறீங்க? ஓ, நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் நடந்தால் அது வந்து யார் முதலமைச்சராக இருக்கிறாங்களோ அவங்க மேலே பழிய போட்டுறது. அதுவே நீங்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது உங்களுடைய கூட்டணி கட்சிகள் சார்ந்தவங்க முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? யாரும் இல்லைங்க, நம்ம விடுதலை சிறுத்தைகள் இவங்க தான் சொல்கிறது. இது வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் சேர்ந்து பண்ணுறதாமா? ஏன் உங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாடு அரசு காதை பொத்திக்கிட்டு அவங்களுக்கு காதில் கேட்காம இருக்குதா? வெளி நாலேஜ் தெரியாதுங்களா? வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தான் தமிழ்நாடு அரசு இருக்குங்களா? ம், அவங்க நாலேஜுக்கு போகவே இல்லை. இது வந்து க இது வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் சேர்ந்து பண்ணுனா சதி அப்படிதானே? உங்கள் ஆட்சியில் பண்ணுனா அது காவல்துறையும் நீதிமன்றம் மேலே தான் பழிய போட்டுருவீங்க. இதே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது செஞ்சால் அது தப்பு. ம், எதுக்கு நீங்கள் வந்து இந்த மானங்கட்ட பொழப்ப பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் தெரியல. நீங்கள் சமூக நீதி சமூக நீதின்னு பேசி கூட சேர்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய மக்களை தாங்க அடித்து விரட்டுறாங்க. இதில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஜாதி பாகுபாடு பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் கூட கோபம் வரலைங்களா? உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை தான் பறிக்கிறாங்க இந்த அரசாங்கம். சமூக நீதி இவங்களோட சேர்ந்தா தான் சமூக நீதி வளரும் அப்படின்னு செஞ்சீங்கல்ல, திராவிட அரசு, நாங்கள் எல்லாத்துக்கும் உண்டான அரசு அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கல்ல. இப்போ உங்களுடைய மக்களை தாங்க அடித்து விரட்டுறாங்க. அவங்க என்னங்க கேட்டாங்க? ஒரு பர்மனெண்ட்டு தாங்க. நாங்கள் தூய்மை பணியாளர்களாக இருக்கோம், இத்தனை வருஷமாக எங்களுடைய எல்லாவுடைய சந்தோஷத்தையும் இழந்து இது இந்த பணியில் அர்ப்பணிச்சிருக்கோம். எங்களுடைய உடம்பு குடும்பத்தை எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் ஆக்குன்னு தாங்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் தூக்கி ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு அவங்க இத்தனை வருஷமாக பாடுபட்டாங்க. ம், இத்தனை வருஷமாக பாடுபட்டது ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக அவங்க மாறத்துக்கு தான் பாடுபட்டாங்களா? இதெல்லாம் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் இருக்க கேட்க கேட்க முடியல. கேட்க யாருக்காவது தில் இருக்குங்களா? இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க யாருக்காவது கேட்கறதுக்கு தில் இருக்கா? இந்த ஆளும் அரசாங்கத்தை பார்த்து இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்க. முதல்ல இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏதாவது பேசுகிறீங்களா? நியூஸ் சேனல் ஏதாவது வாய் திறக்கிறீங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஜால்ரா கொட்டுற மீடியாவாயிட்டீங்க. யாராவது ஒருத்தர் வாய் திறந்துட்டு இருக்கீங்களா? எல்லா நியூஸ் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கீங்களா?
அதே மாதிரி யூடியூப் சேனல் நிறைய பிரபலமான யூடியூப் சேனல் இருக்குது. அவங்களுக்கு இந்த ஆளும் அரசாங்கத்துக்கு சொம்படிக்கிற யூடியூப் சேனல் நிறையா இருக்குது. இவங்க யாராவது வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ம் இவ்வளோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருக்கீங்க, சுதந்திர தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கீங்க. இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ம் திராவிட மாடல் எல்லாத்துக்கும் உண்டான அரசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு காலை வாடுறீங்களே ஐயா. இவங்க தினக்கூலிக்காக போராடிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் கூலி படம் பார்க்க போயிட்டு இருக்கீங்க. இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பிரச்சனை இங்கே நடந்துட்டு இருக்குது, அவங்க தினக்கூலியே போயிருச்சு அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து கூலி படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ம் இதுதான் இந்த திராவிட மாடலோட சாதனை. இங்கே தினக்கூலிக்காக போராடிட்டு இருக்காங்க, நீங்கள் உள்ளே போய் கூலி படம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை விட மிகப்பெரிய சாதனை இந்த திராவிட மாடல் அரசு செய்யவே செய்யாதுங்க. ம் அது இந்த கூட்டணி கட்சிகள்லாம் கூட இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இல்லை வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா? இது இதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாதுங்க. ம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு தக்க பாடம் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். இதை விட ஒரு கேவலம் எதுவும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது என்ன கொடுங்கோல் ஆட்சி, அதாவது ஸ்டாலின் ஐயா அவர்களின் கொடுங்கோல் ஆட்சி. ஸ்டாலின் ஐயா அவர்களின் கொடுங்கோல் ஆட்சியை பற்றி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.